ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் Dr.priya. கமெண்ட்ல கேட்டிருந்த கேள்விக்கான பதில ஒரு ஷார்ட் வீடியோவா பார்த்துடலாம். மேம், எனக்கு மேரேஜ் முடிஞ்சு 8 மந்த் ஆச்சு, இன்னும் ப்ரெக்னென்சி ஆகலை. என்ன ப்ராப்ளம் மேம் சொல்லுங்க ப்ளீஸ். எனக்கு மந்த்லி 5 பீரியட் டைம், ovulation எப்போ சொல்லுங்க. இப்போ இவங்களுக்கு மேரேஜ் ஆகி 8 மந்த் ஆச்சுன்னு சொல்கிறாங்க. மந்த்லி பீரியட் வந்து 5th வரும் அப்படிங்கிறாங்க. ஸோ வந்து நம்ம ரெகுலர்னு வச்சுக்கலாம். என்ன ப்ராப்ளம் தெரியல, இன்னும் கன்சீவ் ஆகலைன்னு கேட்குறாங்க. ஓவுலேஷன் எப்போன்னு சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. இன்னொரு கமெண்ட் பாருங்க. We are newly married. இவங்களுக்கும் 8 மந்த் தான் ஆகுது. மேரேஜ் ஆகி இன்னும் ப்ரெக்னென்ட் ஆகலை. ட்ராவல் பண்ணால் ப்ராப்ளம் வருமானு கேட்குறாங்க. அப்புறம் நாங்கள் ஹாஸ்பிட்டல் போனோம், பட் அவங்க ஒன்றும் சொல்லலை. 4 மந்த் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஃபோலிக் டேப்லெட் கொடுத்துட்டாங்க. We should wait or we can consult another doctor. இன்னும் வெயிட் பண்ணட்டுமா இல்லை இன்னொரு டாக்டரை பார்க்கட்டுமான்னு கேட்குறாங்க. அஸ் அ டாக்டராக ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுற எல்லா பெண்களுக்கும் நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் குழந்தைக்காக ட்ரை பண்ண ஆரம்பித்து முதல் ஒரு வருஷம் தொடர்ந்து நீங்கள் ட்ரை பண்ணணும், எந்த ஒரு ப்ரொடெக்ஷனும் இல்லாமல். அதாவது காண்டம், பில்ஸ் இந்த மாதிரி எதுவுமே யூஸ் பண்ணாமல் கண்டினியூஸ் 1 இயர் வந்து நீங்கள் தொடர்ந்து குழந்தைக்காக ட்ரை பண்ணணும். இந்த மாதிரி 1 இயர் ட்ரை பண்ணியும் அப்பையும் உங்களால் கன்சீவ் ஆக முடியலைங்கிற பட்சத்தில் நீங்கள் 1 இயருக்கு அப்புறமா ஹாஸ்பிட்டலில் போய் விசிட் பண்ணி செக் பண்ணிக்கலாம். இப்போ இவங்களுக்கு மேரேஜ் ஆகி 8 மந்த் தான் ஆகுது. ஸோ நான் சொன்னபடி முதல் ஒரு வருஷம் எந்த ஒரு ப்ரொடெக்ஷனுமே இல்லாமல் தொடர்ந்து ஒன்றா இருக்க ட்ரை பண்ணணும். அப்படியும் இருந்தும் ஏன் வந்து ப்ரெக்னென்ட் ஆக முடியலங்கிற ஒரு கேள்வி கண்டிப்பாக இருக்கும். ஸோ ரொம்ப காமனாக பார்த்தீங்கன்னா, இப்போ புதுசாக கல்யாணம் ஆனவங்களுக்கு அந்த முதல்ல வந்து ஒரு 3 மாதம் இல்லை 4 மாதம் வந்து ஒன்றா இருக்கிறப்போ கொஞ்சம் பெயின்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால ஒன்றா இருக்கக்கூடிய நாட்கள் அந்த ப்ராபபிலிட்டி வந்து கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும். ஸோ அதனால ஓவுலேஷன் டே கூட மிஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இன்னொரு விஷயம், ஓவுலேஷன் நாட்கள் பற்றின நாலேஜ் இல்லாததுனால கூட இருக்கலாம். அதாவது இப்போ சிலர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, தொடர்ந்து எல்லா நாளுமே ஒன்றா இருந்தால் ப்ரெக்னென்ட் ஆக முடியும். எஸ்பெஷலி பீரியட் வர்றதுக்கு ஒரு 4 நாள் முன்னாடி ஒன்றா இருந்தால் அப்போ பீரியட் வராது, அப்போ ப்ரெக்னென்ட் ஆக முடியும் அப்படிங்கிற எண்ணம்லாம் இருக்குது. ஸோ அது அப்படி கிடையாது. கருமுட்டை வந்து பெண்ணுக்கு வெடித்து வெளியே வந்தும் அந்த சமயத்தில் vinthu வந்து ஒன்றா சேரணும். அப்போ தான் வந்து ஒரு குழந்தைய உருவாகும். இதை தான் வந்து ஓவுலேஷன் சொல்லுவோம். இது எப்போ நடக்கும்னா, ஒரு பீரியடோட மிட் சைக்கிளில் தான் நடக்கும். இப்போ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் டே பீரியடை வந்து 1ன்னு வச்சுக்கிட்டோம்னா, அப்போ அதுலேருந்து 10வது நாள் டு 10th to 15th டே வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஓவுலேஷன் ஏதாவது ஒரு நாள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ ஓவுலேஷன் வந்து இந்த மிட் ஆஃப் the சைக்கிளில் தான் நடக்கும். இப்போ நீங்கள் பீரியட் வர்றதுக்கு 4 நாள் முன்னாடி ஒன்றா இருந்தாலும் நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கான சான்ஸ் ரொம்ப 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 கம்மி. ஏன்னா அந்த டயத்தில் வந்து ஓவுலேஷன் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ அதனால நீங்கள் வந்து மிட் ஆஃப் the cycle, அந்த பீரியடோட ஒரு சைக்கிளில் 10 to 15 அந்த நாட்களுக்குள்ள நீங்கள் உடலுறவில் இருந்தீங்கன்னா ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்கும். இல்லாட்டினா நீங்கள் ஓவுலேஷன் கால்குலேட்டர் ஆன்லைனில் யூஸ் பண்ணலாம். இல்லை ஓவுலேஷன் கிட்டு கூட பயன்படுத்தி அந்த நாட்களை நீங்கள் கண்டுபிடிக்கலாம். ஸோ that உங்களுக்கு கன்சீவ் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது தவிர வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ உங்களுக்கு ரெகுலர் பீரியடாக இருக்குன்னா நீங்கள் வந்து கவலைப்பட வேண்டாம். ரெகுலர் பீரியட் இல்லாமல் இருக்குன்னா நீங்கள் எடுத்ததுமே இப்போ ஃபஸ்ட்டு 1 இயர் முடியாமல் நீங்கள் போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் இல்லை டாக்டர் பார்க்கணும் அவசியம் இல்லை. உங்களோட டயட் சேஞ்சஸ் பண்ணுங்கள். ஏதாவது ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி கண்டிப்பாக பண்ணுங்கள். ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் உங்களோட பீரியட் வந்து ரெகுலர் ஆகிறதுக்கு. ஸோ ப்ளீஸ் அதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் diet changes plus life style changes பண்ணிங்கனாலே உங்களுக்கு வந்து 1 இயருக்குள்ளே கொஞ்சம் பீரியட்ஸும் ரெகுலர் ஆயிரும். நீங்கள் நேச்சுரலாகவே கன்சீவ் ஆக முடியும். ஸோ அதை தவிர நீங்கள் என்னால் ஏன் இன்னும் ப்ரெக்னென்ட் ஆக முடியலன்னு தயவுசெய்து ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. கண்டிப்பாக நியூலி மேரிடாக இருக்கீங்க இல்லை ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ண ஆரம்பித்த சமயங்களில் ரிலேட்டிவ்ஸ் யாராவது உங்களை வந்து ஏன் இன்னும் கன்சீவ் ஆகலைன்னு டெஃபினட்டாக கேட்பாங்க. பட் நீங்கள் அதெல்லாம் தலைக்கு எடுத்துக்காதீங்க. Because நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஆக ஆக உங்கள் ஹார்மோன் வந்து இம்பேலன்ஸ் ஆரம்பிக்கும். ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஆக ஆரம்பித்தா பீரியடும் இர்ரெகுலர் ஆகும். ஸோ அதனால ஓவுலேஷன் சரியாக நடக்காமல் போகலாம். So please don't get stress. நீங்கள் வந்து நார்மலாக நேச்சுரலாக ட்ரை பண்ணுங்கள், ஹாப்பியாக ஹோப்ஃபுல்லாக ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒன் டே ப்ரெக்னென்ட் ஆக முடியும். இதனால தான் உங்கள் டாக்டர் உங்களை இன்னும் 4 மந்த்ஸ் வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இன்னும் தொடர்ந்து 4 மந்த்ஸ் ட்ரை பண்ணுங்கள். ஸோ அப்போ ப்ரெக்னென்ட் ஆகிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பர். இல்லாத பட்சத்தில் நீங்கள் 4 மந்த்ஸ்க்கு அப்புறமா செக்கப் போனால் போதும். நீங்களும் லெஸ் தென் 1 இயர் ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கமெண்ட்ல எஸ்ன்னு டைப் பண்ணுங்கள். ஸோ that அது மற்றவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ that important topic உங்களுக்கு வந்து சேரும்.